இரு இரு, இல்லாட்டினா அம்மா கொஞ்சம் குடிச்சிட்டு தர, அப்புறமா குடிப்பா. இரு, நிறைய இருக்கு.
அப்படியே திரும்பி எங்க இந்த பக்கம் இருக்கவங்களையும் எடு.
தள்ளுறதுன்னா எப்படி பின்னாடி தள்ளுறான் பாத்தியா?
சத்யா எங்க
திரும்ப வச்சு தள்ளுறான்.
மேல இருக்காங்களா?
நான் தள்ளுவேன்.
இப்போ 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 எடு. ஒருத்தர் அப்படியே ஓடிட்டே இருக்கு.
சரி, நான் வரேன். ஹரிணி, உல்லாசினி, மாடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொண்ணு வீடு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
ஆ வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டே இருங்க.
வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். வாங்க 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 வாங்க
ஆ, வாங்க வாங்க வாங்க. மாப்பிள்ளை வர்றாரு, மாப்பிள்ளைக்கு வாங்க வாங்க சொல்லுங்க. வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
மாப்பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ்லாம் வாங்க வாங்க வாங்க.
அம்மா மேலே கூட்டிகிட்டு போங்க, வேற ஏதாவது ஏம்மா, வேற ஏதாவது அனுப்புமா.
அப்படியே ஓடிட்டு ஓடி.
நந்தினி, மேல கூட்டிட்டு போங்க. அம்பியா, மேல கூட்டிட்டு போ. மாடி கூட்டிட்டு போ, மாடி கூட்டிட்டு மாடி மாடி. தண்ணி மாடி மாடி.
வாங்க வாங்க.
அம்பியா, கூட்டிட்டு போமா.
அப்படியே எல்லாம் வாங்க வாங்க சொல்லு. வாங்க வாங்க.
வாங்க.
அண்ணா உள்ள போங்க.
எனக்கு வேற
பொண்ணோட அம்மா வந்துட்டாங்க, மாப்பிள்ளையோட அம்மா வந்துட்டாங்க.
அவருக்கு நிறைய இன்னும் வரல, இந்த வரேன்.
அப்படியே 3 செகண்டு, 4 செகண்ட் இருக்கு. வாங்கம்மா.
இந்த சரி போட்டு உள்ளே போய் கேட்டுக்கலாம் போ.
அப்படியே உள்ள போனா அப்படியே சேவ் பண்ணி வை.
எல்லாத்தையும் வெட்டி கொடுங்கய்யா.
புது ஓவியம் போல் கலகலப்பா அவ சிரிப்பா.
யாருக்கு?
அருணி ஹாய் சொல்லுடி. கேமராமேன் சுஸ்மிதா, கேமராமேன் அருணி. ஏய் ஏ
அதான் வெட்டி கொடுங்க. எங்க அப்பா கேக்கு வெட்டி கொடு எல்லாத்துக்கும்.
இந்த என் ஃபேஸ் காமி. எனக்கு வேணாம் சாமி. ஏ ஏய் யாசி அவ மூஞ்ச காமி. ஏய் ஏய், அப்படியே மூஞ்ச காமிக்க சொல்லு. கீழ இருக்காங்க.